இன்றைய நாளில், அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஒன்பதாம் மாதம் ஏழாம் தேதி ஒரு அரிய வகையான சந்திர கிரகணம் ஒன்று தோன்ற உள்ளது. அந்த வகையில் கிரகணம் என்றால் என்னென்று பார்த்தா, சூரியன் அதே போல் பூமி அதே போல் சந்திரன் இந்த மூன்றும் ஒரே நேர்கோட்டில் சந்திக்கிற அந்த சந்தர்ப்பத்தை நாம் கிரகணம் என்ற வகையில் நம்ம பொதுவான வகையில் சொல்லலாம். அந்த வகையில் சந்திர கிரகணம் என்றால் என்னென்று பார்த்தால், பூமியினுடைய நிழல் சந்திரனை மறைத்தால் அது வந்து நம்ம பொதுவான வகையில் சந்திர கிரகணம் என்று நம்ம கூறுவோம். அப்போ இந்த சந்திர கிரகணம் இன்றைய, அதாவது இன்று இரவு சரியாக எட்டு மணி ஐம்பத்தி எட்டு நிமிடத்திலிருந்து நாளை அதிகாலையில் ரெண்டு இருபத்தி ஐந்து வரைக்கும் இலங்கையில் இருக்கிற மக்கள் இந்த சந்திர கிரகணத்தை பார்க்கலாம் என்ற வகையில் கொழும்பு பல்கலைக்கழகத்தினுடைய வானியல் பிரிவு பேராசிரியர் சந்தன ஜெயரத்ன கூறுகின்றார். அப்போ இந்த இது இலங்கையில் மாத்திரம்தானே இந்த சந்திர கிரகணத்தை பார்க்கலாம் என்று பார்த்தால் இல்லை, இலங்கை போல எண்பத்தி ஐந்து நாடுகளில் பார்க்கலாம். இந்தியாவிலையும் மிக முக்கியமான வகையில் இந்தியாவிலையும் இந்த சந்திர கிரகணத்தை பார்க்கக்கூடியவர்கள் வந்து இருக்குது. அப்போ இந்த சந்திர கிரகணத்தை நாம் நேரடியான வகையில் பார்க்கலாமான்னு பார்த்தா, அதாவது வெற்று கண்ணால் பார்க்கலாமான்னு பார்த்தால் ஓ பிரச்சனை இல்லை, வெற்று கண்ணால் பார்க்கலாம். ஏனென்றால் சூரிய கிரகணத்தை போல் இது வந்து ஒரு பாதிப்பை ஏற்படுத்தாத ஒன்றாகத்தான் இந்த சந்திர கிரகணம் காணப்படுது. இருந்தாலும் சிலர் வந்து இந்த சந்திர கிரகணம் நிகழ்கின்ற அந்த காலகட்டத்தில் கொஞ்சம் அவதானமாக இருக்க வேண்டும். அதாவது கர்ப்பிணி பெண்கள், அதே போல் சிறுவர்கள், அதே போல் நோய்வாய்ப்பட்டவர்கள், இப்படியானவர்கள் கொஞ்சம் அவதானமாக இருப்பது சிறந்தது. ஏனென்றால் சில வேளைகளில் அவர்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்தலாம். ஆகவே இந்த சந்திர கிரகணம் நிகழ்கின்ற இந்த காலப்பகுதியில் அவர்கள் வெளியில் தேவையில்லாமல் நடமாடுவதை தவிர்க்கணும். அதே போல் அந்த காலகட்டத்தில் சமைத்த உணவுகள் வந்து சாப்பிடக்கூடாது. அதாவது உணவுகளை சாப்பிடாமல் இருப்பது நல்லது. அதே போல் மின்சாரம் சம்பந்தமான வேலைகளில் ஈடுபடாமல் இருப்பது ஒரு சிறந்ததாக இருக்கும்.